கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அருகே மழை பெய்த போது இடி தாக்கியதில் மூன்று தென்னை மரங்கள் எரிந்து சேதமாகியுள்ளன. ஒசூர் அடுத்த தேன்கனிக்கோட்டை பகுதிகளில் நேற்று மாலையில் இடி மின்னலுடன் பரவலாக மழை பெய்தது. அப்போது கொல்லப்பள்ளி என்ற பகுதியில் மழையின் போது பலத்த சத்தத்துடன் இடி இறங்கி மூன்று தென்னை மரங்கள் தீப்பற்றி எரிய தொடங்கின. தென்னை மரங்களில் தீ எரிவதைக் கண்ட அக்கிராம மக்கள் தங்கள் செல்போனில் பதிவு செய்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் அடுத்த வடமதுரை அருகே உள்ள நந்தவனப்பட்டியில் கணேசன், பிச்சைமுத்து, கிருஷ்ணசாமி ஆகியோரின் தோட்டத்திலிருந்த எழுநூற்றுக்கும் மேற்பட்ட பப்பாளி மரங்கள் முறிந்து விழுந்தன. ஏராளமான முருங்கை செடிகள், வாழை மரம், சப்போட்டா மரம், தென்னை மரங்களும் முறிந்து விழுந்தன. எனவே சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் சேத மதிப்புகளை பார்வையிட்டு உரிய நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தருமபுரியில் நேற்று நள்ளிரவில் விட்டுவிட்டு லேசான மழை சாரலாய் பெய்து வந்த மழை பின்னர் இடி மின்னலுடன் கனமழையாக பெய்தது. இதனால் கடந்த பல நாட்களாக தகித்து வந்த வெப்பம் தணிந்து இதமான சீதோஷ்ண நிலை ஏற்பட்டதால் மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். இதேபோல் கிருஷ்ணகிரி, காவேரிப்பட்டினம், குருபரப்பள்ளி, ஆலப்பட்டி, சூளகிரி உள்ளிட்ட பகுதிகளில் இடி மின்னலுடன் மழை பெய்தது. கடும் வெப்பத்திற்கு இடையே இந்த மழை பெய்ததால் வெப்பம் தணிந்தது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.